வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, இன்னைக்கு இந்த சூரையை வந்து நாங்கள் எங்கள் ஊர் ஸ்டைலில் சுட்டு சாப்பிட போகிறோம். அதுவும் சுட்டு கிழங்கு வச்சு சாப்பிட போகிறோம். அதை நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்றத பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
And
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம மீனை வந்து சுட்டு எல்லாமே எடுத்தாச்சு பாருங்கள். எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். மறக்காமல் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட பெஸ்ட்டு காம்பினேஷன் கிழங்கு தான். இதுக்கு கூட கிழங்கும் வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.